எங்கடி வர?
வீட்டுக்கு போலாமா?
போலாமா? ஏ போலாமா? ஏ என்ட்ரி பண்ற. ஏ சூப்பரா இருக்குது. ஐயோ அந்த
Happy birthday to you.
மட்டும் வந்தேன்னு வைங்களேன், அது ஒரு ஜாலியாவே இருக்காது.
ஏன்?
ஏதாச்சும் தியா வந்துட்டு அது குறும் பண்ணிட்டு அதுதான் ஜாலியா இருக்கும்.
ம்.
குட்டி இங்க பாரு. தியா குட்டி.
ஏய் ஆலயா வால்பாறை வந்திருக்கும்.
வால்பாறை.
சரியான குளிர். அங்க பொள்ளாச்சி சைடெல்லாம் சரியான வெயில்.
இது சரியான தூக்கம்.
தியா தியா தூங்கிடுச்சு.
இங்க பாரு, இங்க பாரு.
தியா தண்ணி. ஐ குளிருக்கு வா, நல்லா டீ குடிச்சிட்டு இருக்காங்க அம்மா மகளும்.
ஒரே சந்தோஷம். ஓ என்னதுமா என்னதுமா?
ஏ தண்ணி,
ஏ, தண்ணி வருது. ஐ டி கிளாப் பண்ணிரு.
கை தட்டு.
கிளாப் பண்ணிரு.
இங்கே வேறு.
இங்கே வா. ஏய், இங்கே வா. இங்கே வா.
ஐ.
உட்கார வச்சு பிரியா.
உட்கார மாட்டேங்குது.
இங்கே உட்கார வச்சு.
சரி பா, இங்க உட்காரு.
தட்டிட்டு இருக்கு. தியா, இங்கே ஒரு தண்ணி.
தண்ணி பாத்தியா பின்னாடி?
வா. சரியான குளிர் இங்க.
ஓ.
சூடா ஒரு டீயை சாப்பிட்டோமா ஜம்முன்னு இருக்கு.
Diya first time Valparai. Hi சொல்லிடு. போலாம் வா, போலாம்.
ஏய் வா போலாம்.
வா, போலாம். அப்பா கூப்பிடு.
தியா அங்க போய் நின்னு. ஐ போலாம் வா. ஏ போலாம் வா. விழுந்துருச்சு. ஐயோ ஓடிடு ஓடிடு. ஐயோ ஓடிடு ஓடிடு ஓடி ஓடு. ஐயோ கிளைமேட் நல்லா இருக்குல்ல? நல்லா இருக்குல்ல?
கிளைமேட் சூப்பரா இருக்கு. தியா அதனால தான் வரமாட்டேது பாத்தீங்களா?
அங்க பொள்ளாச்சி அந்த பக்கம் சைடுல சரியான வெயில். இங்க கிளைமேட் குளிருது, அப்படியே ஜில்லு ஜில்லு இருக்கு.
நல்லா இருக்கா?
மேல போகணும் மாமா.
சரி வா. வரமாட்டே. வா. இறங்கலாம் வா. வா வா வா, போலாம், வீட்டுக்கு போலாம் வா. வீட்டுக்கு போலாம் வா.
அதான் மலை சைடு கிளைமேட் அப்படியே ஜில்லு ஜில்லுன்னு இருக்கு. ஏய் வாடி போலாம் போலாம் வா. வள்ளியாம தண்ணி பார்த்துட்டு.
வேணாமா.
ஆ என்ன பண்ற? ஆ என்ன பண்ற?
சரி வா, வீட்டுக்கு போலாம். வீட்டுக்கு போலாம் வா.
வரமாட்டேங்கிறா பத்தி.
வீட்டுக்கு போலாம், வீட்டுக்கு போலாம், வீட்டுக்கு போலாம்.
ஏய் புடிச்சுக்கா, கீழே தண்ணி.
சரி தியா இங்க விட்டுட்டு போயிடலாமாங்க?
ம்.
சரி நீ வேண்டாம்.
ஏய் வாங்க, இங்கே போய் ஃபோட்டோ எடுக்கலாம். இடம் நல்லா இருக்கு. ஏய் ஏய் எங்கே போறீங்க?
போட்டோ எடுக்க பயம் பயப்படுதான் பாருங்க எதுக்காச்சும்.
ஏய்
நல்லா என்ஜாய் பண்ணுது.
ஃபர்ஸ்ட் டைம் வர வால்பாறை.
இலைய புடுங்கிருச்சுங்க. எனக்கு தெரியாது.
ஐ ஏ ஜம்முன்னு இருக்குது. இங்கே வேறு பின்னாடி டிஎஸ்எல்ஆர் கேமரா தான் ஜம்முன்னு எடுக்கலாம்.
என்ன பண்றீங்க ரெண்டு பேரும்?
நாங்கள் அப்படியே சுற்றி பார்க்குறோம். கீத்தலை எஸ்டேட் எப்படி இருக்குங்க? டாட்டா சொல்லிட்டியா? இலை புடுங்குதாங்க. ஐயோ இறங்க முடியல.
போது போது வாங்க ரெண்டு பேரும். பாய் சொல்லிடு. டாட்டா.
பாஸ் பண்ணு.
இது லைவ் ஆரம்பிக்குதாங்க.
இதுதான் 7th heaven.
Super.
ஏய் என்ன பண்றீங்க?
7th ஹெவனுக்கு வந்திருக்கோம்.
இதுதான் வால்பாறை, பார்த்துக்குங்க. தியா
தியாக்கு ஒரே ஜாலி.
தானே. ஏய் ஏய் சூப்பரா இருக்குது. ஐயோ அந்த கலருக்கு இதுக்கு. தியா இங்கே வேறு.
குட்டி அங்க பாரு.
தியா குள்ளா போட்டுவிடு தியாக்கு.
ஏ என்ட்ரி பண்ற கையெடுத்துக்க. தீ இங்கே வேறு கையெடு.
விட மாட்டேங்குது.
கையெடு. தீ இங்கே வேறு.
தூக்குறேன்.
ஆமா.
இப்ப இங்கெல்லாம் தீர்த்தெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்கல்ல.
கிளம்பிடுவோம், சீக்கிரம் கிளம்பிடுவோம். இப்போ வால்பாறை கொஞ்சம் முன்னாடி அந்த பாலாஜி கோவில் இருக்குல்ல.
கூழாங்கல் ஆர். ஆ?
இங்க இறங்கலாம்.
ஓ.
தியா பாருங்க.
ஆ?
தியா.
தியா என்ன பண்ற? தண்ணியில் இறங்குறியா? ஆ? சரி, தாண்டி போலாமா? போ. ஏ ஜில்லுன்னு இல்லையா? போ. என்ன பண்ற? உடச்சு தரதா? இது தண்ணி பார்த்தியா? ம்.
எங்க போற? மட்டும் வந்தேன்னு வைங்களே, அது ஒரு ஜாலியாவே இருக்காது.
ஏன்?
ஏதாச்சும் தியா வந்துட்டு அது குறும் பண்ணிட்டு அதுதான் ஜாலியா இருக்குது வெளிய வந்தா.
ம்.
நம்ம என்ஜாய் பண்றோமோ இல்லையோ, தியா தான் என்ஜாய் பண்ணுது வெளியே வந்தா. முறுக்கு கேளுங்க.
ஏன் அப்பா குடுறி.
அப்பா கொடுத்து.
அப்பா குடுறி. ஏ குடுறி குடுடி.
கொடுத்து.
விடு விடு, சாப்பிட்டு.
அவங்க பாரு தம்பி, குட்டி தம்பி ஜில்லுன்னு இருக்குதுங்க. எப்படி உட்காந்துருக்குறான்னு பாருங்க.
ம். எங்கடி வர? ஏய், எங்கடி வர? ஏய், எங்கடி வர? ஆ? ஏ, அங்க தண்ணி. ஏய், தண்ணி. ஓ தண்ணி. விழுந்துருவ விழுந்துருவ. ஏய் போடி. ஐயோ தண்ணி போ. ஏய் ஏ நனைஞ்சிருச்சு.
கல் அடிக்குது.
துணி நனையுது.
இங்க பாரு.
ஐ.
போட்டோ எடுங்க, போட்டோ எடுங்க.
ஏன் இங்கே வரு.
இங்க வா, தொட்டு சாப்பிடுறது.
காரம். ஏமா?
என்ன குடு.
காரம் தான் வேணும்.
Happy birthday to you. Happy birthday to you. வெட்டு வெட்டு. Happy birthday. வேண்டாம்.